முன்பாக இரண்டு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிடுறோம். மார்ச் ஐந்தாம் தேதி நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நாற்பத்தி ஐந்து கட்சிகள் அழைச்சிருக்கிறாங்க, அனைத்து அழைச்சிருக்கிறாங்க. அதிலே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் எல்லா ஆலோசனை செய்த பிறகு அந்த கூட்டத்திலே பங்கேற்பதில்லை என்று முடிவு செய்திருக்கின்றோம். அதற்கான காரணத்தை முதலமைச்சர் அவர்களுக்கு கடிதம் மூலமாக என்று தெரிவித்திருக்கின்றோம். முதலமைச்சருடைய கடிதத்திற்கு பதில் கடிதத்தை சற்று நேரத்திற்கு முன்பு, சில நிமிடங்களுக்கு முன்பு அனுப்பியிருக்கிறோம். அதுல விலாவாரியாக முதலமைச்சருக்கு பதில் சொல்லியிருக்கோம். அவருடைய கடிதத்துல மூன்று பக்க கடிதத்துல முதலமைச்சர் அவர்கள் நிறைய கேள்வி எழுப்பியிருந்தார். நம்முடைய தொகுதி மறுசீரமைப்பு மட்டுமல்ல, மொழி பிரச்சனையிலிருந்து தேசிய கல்விக் கொள்கையிலிருந்து நிறைய கேள்விகள் அதில் இருந்துச்சு. அது எல்லாத்துக்கும் தகுந்த பதில் நாங்கள் அளித்திருக்கின்றோம். அளித்துவிட்டு முதலமைச்சருக்கு அதே நேரத்தில் தெரிவிச்சிருக்கிறோம். ஏன்னா எங்கேயும் கூட எந்த ஒரு மாநிலத்திற்கும் யாரும் அநியாயம் செய்வதாக இல்லை. அதுவும் தமிழகத்திற்கு எப்பொழுதுமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அநியாயம் பண்ணவே மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டிருக்கீங்கிற கேள்வியை நாங்கள் எழுப்பியிருக்கிறோம். அந்த கடிதத்தினுடைய நகல் உங்களுக்கு வந்திருக்கும். அதுல பாத்தீங்கன்னா எல்லா விஷயம் சொல்லியிருக்கோம். அதுல முதலமைச்சருக்கு சில கேள்விகள் நாங்கள் கேட்டிருக்கோம். எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்க சொல்றீங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட் ஒதுக்குவாங்க, அல்லது தமிழகத்திற்கு இருபத்தி இரண்டு சீட்டு கொடுக்கணும், ஆனா பத்து சீட் தான் கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ரா பன்னிரெண்டு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் யார் உங்களுக்கு தகவல் கொடுத்தது? ஒருவேளை இவங்க தான் சொன்னாங்கன்னு நீங்க தெரியப்படுத்தினா எங்களுடைய முடிவை நாங்கள் மறுபரிசீலனை செய்ய தயார். நீங்க எதுவுமே இல்லாம உங்க பாட்டுக்கு செயற்கையாக மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பத்தி பேசுறதுக்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடுங்க. பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள், மாணவ செல்வங்களுக்கு எதிராக பள்ளிக்கூடத்தில் நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள், இதற்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டத்தை நீங்க வைங்கன்னு நாங்க டிமாண்ட் பண்றோம். இல்லாத ஒரு விஷயத்திற்காக எதற்கு அனைத்து கட்சி கூட்டத்தை வைக்கிறீங்கன்னு அதெல்லாம் நாங்க சொல்லியிருக்கோம். இது முதல் விஷயம் உங்களுக்கு. இரண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற ஐந்தாம் தேதி, மார்ச் ஐந்தாம் தேதி தமிழகம் முழுவதுமே மூன்றாவது மொழி நம்முடைய மாணவ செல்வங்கள் படிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். சென்னையில நிகழ்வு நான் பங்கேற்கின்றேன். தமிழகம் முழுவதும் நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பங்கேற்பார்கள். அன்னைக்கு வந்து ஒரு வெப்சைட்டும் லான்ச் பண்றோம். இரண்டு விதமாக இந்த கையெழுத்து இயக்கம் நடக்கும். இன்னைக்கு காலையில சென்னையில நம்முடைய தலைமை அலுவலகத்தில் அண்ணன் கரு நாகராஜன் அவர்கள், மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்கள், எல்லா தலைவரோடு சேர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. எலக்ட்ரானிக் சிக்னேச்சர் வெப்சைட் மூலமா நம்முடைய அன்பு சொந்தங்கள் ஆதரவு கொடுக்குறவங்க போடலாம். அதே போல ஃபீல்டுல ஃபார்ம்லையும் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கலாம். இது மார்ச் ஐந்தாம் தேதி ஆரம்பிக்கப்படக்கூடிய இயக்கம். மார்ச், ஏப்ரல், மே மே கடைசி வரை முழுமையாக இந்த இயக்கம் நடக்கும். எங்களுடைய இலக்கு ஒரு கோடி கையெழுத்து, ஒரு கோடி கையெழுத்து தமிழகத்துல வாங்கணும். அதை வந்து மாண்புமிகு ஜனாதிபதி அவங்க கிட்ட கொடுக்கணும் என்பது எங்களுடைய விருப்பம். அதனால அந்த இரண்டு விஷயத்தை பத்திரிகை நண்பர்கள்ட்ட ஃபர்ஸ்ட் சொல்லிடுவாங்கன்னா அதன் பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்றேன்.
சார், தொகுதி சீரமைப்பு பத்தி ஆ ராசா கேட்டிருக்காரு சார். தொகுதி சீ- மக்கள் தொகை அடிப்படையிலையா இல்ல விகிதாச்சார அடிப்படையில இந்த குழப்பமான விஷயத்தை அண்ணாமலை கிளப்பி இருக்கிறார்.
ஒரு நிமிஷம், இந்த பிரச்சனை கிளப்புனது யாருங்கண்ணா? தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஃபர்ஸ்ட் இந்த பொருளையை கிளப்புனது யாரு? மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். கடிதம் போடுறாரு, எனக்கு டெல்லியில சொன்னாங்க, எனக்கு தகவல் வந்துச்சு, எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு, எட்நூத்தி நாற்பத்தி எட்டுன்னு சொன்னாங்கன்னு பிரச்சனை ஆரம்பிச்சது அவர். அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி நாங்க வச்சிருக்கோம். என்ன வச்சிருக்கோங்கன்னா, அதாவது ப்ரோரேட்டா விகிதாச்சார அடிப்படை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு இந்தியாவில் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகள் இருக்கு, ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. தமிழகம் வந்து முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது பேர் நாம இருக்கோம். அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல நம்ம எவ்வளவு ஒரு ரேஷியோ போட்டுக்கிட்டீங்களா?
ஏழு புள்ளி ஒன்று ஐந்து ஒன்று ஆறு சதவீதம் இருக்கும், ஏழு புள்ளி இரண்டு சதவீதத்தோட குறைவு. நாளைக்கு அது அறுநூறு சீட்டோ எழுநூறு சீட்டோ எட்நூறு சீட்டோ தொள்ளாயிரம் சீட்டோ அது வரும் பொழுது விகிதாச்சாரம்னா என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய மொத்த சீட்டுல தமிழகத்திற்கு எவ்வளவு பங்கீடு இருக்கோ நாளைக்கு வரக்கூடிய சீட்டுலையும் தமிழகத்திற்கு அதே பங்கீடு இருக்கும் அப்படிங்கிறத விகிதாச்சாரம். நாளைக்கு அது ஆயிரம் சீட்டு போனாலும் அதே ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் தானே. இன்னும் யூபிக்கு இருக்கக்கூடிய மொத்த எம்பிக்கள் ஐநூத்தி நாற்பத்தி மூணுல எத்தனை சதவீதமோ நாளைக்கு வந்து சீட்டு அதிகமான பிறகு கூட அதே அடிப்படை தானே. இதுதானே விகிதாச்சாரம், இதான ப்ரோரேட்டா. இதை வந்து மறுபடியும் குழப்பி ஆ ராசா அவர்கள் போன்றவர்கள் எல்லா தலைவர்களும் இதையும் புரிஞ்சுக்கலினா அவங்களுடைய நோக்கம் என்ன? தமிழக மக்களை குழப்பணும், அடிப்படை பிரச்சனையை தமிழகத்துல பேசக்கூடாது, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கேடை பத்தி யாரும் பேசக்கூடாது, லஞ்சலாவண்யத்தை பத்தி பேசக்கூடாது, சம்பந்தமே இல்லாத விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும். ஒரே நாடு ஒரே தேர்தல் நான் கொண்டு வரும் பொழுது மிக தெளிவாக ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்ப வரும் தெளிவா சொல்லியிருக்கோம். இந்த டேர்ம் முடிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வர இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தினுடைய டேர்ம் அது ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல முடியும். அது முடியும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல். இவங்க ஒரு வருஷமா ஐயோ ஒரே நாடு ஒரே தேர்தல் வருதாமா, எங்க திமுக ஆட்சி கலைஞ்சிருமா, எங்க திமுக ஆட்சி நாலு வருஷத்துல இல்லாம போயிருமா, இப்படிதான் கதை கட்டிட்டு இருந்தாங்க. பாராளுமன்றத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லும் பொழுது தெல்ல தெளிவாக எப்படி வரும் அப்படின்னு ஒரு கமிட்டி போட்டு முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் அதற்கு தலைமையேற்று ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கோம். அதே மாதிரி நாம தொகுதி மறுசீரமைப்பு என்று சொல்லும் பொழுது சென்சஸ் எப்ப வரும், டேட்டா எப்ப வரும், ஏன்னா ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் எப்படி வரும், ஏன்னா உங்களுக்கு சென்சஸ் டேட்டா கூட தேவை இருக்காது. ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னா தான் உங்களுக்கு சென்சஸ் டேட்டா வேணும், மக்கள் தொகை வேணும். இன்னைக்கு நம்ம ப்ரோரேட்டான்னு சொல்றோம். இருக்கக்கூடிய சீட்டு அதே ப்ரோரேட்டா அதே விகிதாச்சார அடிப்படையில் மேல உயரப்போகுது. இது எல்லாம் நாம் சொன்ன பிறகு மறுபடியும் அனைத்து கட்சி கூட்டம் எதற்காக? இதை தெல்ல தெளிவா அமித்ஷாஜி அவர்கள் மட்டும் இல்ல, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே சொன்னார், மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறு சீராய்வு என்ன பண்றோமோ அது இருக்காது, இது காங்கிரசினுடைய கனவு, மக்கள் தொகை அடிப்படையில் கொடுக்கணும், நாம் அப்படி கொடுக்க போறது கிடையாதுன்னு சொன்னாச்சு. சொன்ன பிறகு மறுபடியும் நீங்க குட்டை குழப்பறீங்கன்னா நீங்க தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து திசை திருப்புவதற்காக நீங்க ஏமாத்து ஏமாத்து வேலை செய்றீங்கன்னு தான் அர்த்தம்.
ஆனா இப்போ கடந்த தேர்தல், கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஒருவேளை வெற்றி பெற்றிருந்தா தமிழகத்தை தரைமட்டம் பண்ணியிருப்பீங்க. பிளஸ் வந்து பாஜக வந்து அதிமுகவை அடிப்பணியை வைத்து பல திட்டங்களை செயல்படுத்தி நேற்று வந்து அந்த முதல்வர் பேசியிருக்காரு.
ஆனா முதலமைச்சருடைய நேற்றைய ஸ்பீச் எப்படி இருந்துச்சுன்னா, இந்த டேடி மம்மின்னு அந்த இங்கிலீஷ் பாட்டெல்லாம் நான் பாக்குறேன்னா எல்லாம் மேடையில் ஏறி ஒரு ஒருத்தரும் டேடி மம்மி டேடி மம்மின்னு சொல்ற மாதிரி தான் அந்த கூட்டமே இருந்துச்சு. அவரை புகழ் பாடுவதற்காக ஒரு கூட்டம், கேட்டா பிறந்தநாள் விழா, முதலமைச்சருக்கு பிறந்தநாள் விழாக்கு நாங்களும் வாழ்த்து சொல்லியிருக்கோம், பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களும் காலையில வாழ்த்து சொல்லியிருக்காங்க, முதலமைச்சர் நன்றாக நீடூழி வாழ வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம், நல்லா இருக்கணும் அப்படி. ஆனா ஒரு பிறந்தநாள் விழாவை வந்து ஒரு அரசியல் மேடையா போட்டுக்கிட்டு மேடையில் ஏறி பாரதிய ஜனதா கட்சியை திட்டுறது மட்டும்தான் ஒரே ஒரு வேலை என்று மேடையில் எல்லா தலைவர்களும் வரிசையா பேசினாங்க. அவங்க போட்டி இல்லைன்னா பிஜேபி யார் அதிகமா திட்டும் அப்படிங்கறதா நேற்று நிகழ்வுடைய சிறப்பை சென்னையில அந்த மைதானத்துல நடந்த நிகழ்வு. அதனால முதலமைச்சர் அவர்கள் ஆட்சியே முடிய போகுது, இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல ஆட்சியே முடிய போகுது. இன்னைக்கு உட்கார்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷனை பத்தி கதை பேசிட்டு இருக்காரு முதலமைச்சர். அவங்க கிட்ட நாலு வருஷத்துல நீங்க என்ன சாதனை பண்ணீங்கன்னு நேற்று மேடையில கொடுத்துருக்கணும்ல.
ஐயா முதலமைச்சர் அவர்களுக்கு எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்தின் பொழுது பாருங்க, நாலு வருஷம் நாம் வந்த பிறகு தமிழகத்துல பாருங்க சட்டம் ஒழுங்கு இப்படி இருக்கு, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் பத்து சதவீதம் குறைஞ்சிருக்கு, இப்படித்தானே பேசுவாங்க. முதலீடுகள் இவ்வளவு கொண்டு வந்திருக்கேன். இதுதான் நாலு வருஷம் கழிச்சு நான் பேசி பார்த்திருக்கேன். முதல் முறையா ஒரு முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன் இப்படி நடந்திருந்தா அப்படி நடந்திருந்தா அப்படின்னு சொன்னாலே முதலமைச்சர் அவர்களுக்கு ஆட்சி செய்வதற்கு விருப்பம் இல்லை, ஏதாச்சும் ஒரு கட்சியை குறை சொல்ல வேண்டும், அது மட்டும் தன்னுடைய விருப்பமா வச்சிருக்காங்க. அடுத்து ஐயா வைகோ அவர்களை போன்றவர் நேற்று என்னை கொஞ்ச நேரம் திட்டினார். அவருக்கு எவ்வளவு சந்தோஷமா வைகோ ஐயா அவர்களுக்கு என்னை கொஞ்ச நேரம் ஒருத்தன் செங்கல் எடுத்துருவான்னு வர்றான், அவனை விட மாட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் எப்படி செங்கல் எடுப்பான். அரசியல்ல சில தலைவர்கள் ஏன் ரிட்டையர் ஆகணும் அப்படிங்கிற உதாரணம் ஐயா வைகோ அவர். அந்தந்த வயசு வரும்போது ரிட்டையர் ஆயிரும், ஆகலின்னா அந்த பிரச்சனை வரும். மேடைக்கு போய் என்னை மாதிரி சின்ன பையனை எல்லாம் பிடிச்சி திட்டுறது, முதலமைச்சர் அவர்களுக்கு புகழ் பாடுவதற்காக அந்த மேடையை பயன்படுத்துறது, இது மட்டும்தான் இருந்ததோ தவிர ஆக்கப்பூர்வமாக அந்த பிறந்தநாள் விழால ஒரு தலைவர் ஒரு கருத்து சொன்னாங்க அப்படின்னு நான் பாக்கலீங்கண்ணா. அப்படித்தான் அண்ணனுடைய கேள்விக்கான பதில் அதானுங்கண்ணா. அதாவது ஆக்கப்பூர்வமா இல்லாம இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷனை பத்தியே நோன்றாருன்னா அவர் நான்காண்டு காலமாக எந்த வேலையும் செய்யலின்னு தான் அர்த்தம்.
சார், அமைச்சர் கீதா ஜீவன் வந்து தூத்துக்குடியில ஒரு நிகழ்ச்சியில வந்து துணை முதல்வர் தொடர்ந்து அண்ணா அண்ணாமலை அவர்கள் வந்து அநாகரிகமாக பேசுறாங்க, அதாவது ஒருமையில பேசுறாங்க.
ஏன்னா இந்திய இந்திய அரசியல் வரலாற்றுல அன அநாகரிகமாக பேசக்கூடிய ஒருவர் இருக்கிறார் அப்படின்னா நம்முடைய துணை முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நான் அந்த பழைய விஷயத்தெல்லாம் பெண்கள் இருக்கிறாங்க, எங்க சகோதரிகள் இருக்கிறாங்க, நான் பேச ஆரம்பிச்சா தவறா போயிருங்க. அம்மையார் சசிகலா அவங்களை பத்தி என்ன சொன்னாங்க, அண்ணன் எடப்பாடி அவர்களை பத்தி என்ன சொன்னாங்க, ஐயா மோடி அவர்களை பத்தி என்ன சொன்னாங்க, மோடி அவர்களை இருபத்தி ஒன்பது பைசா மோடி, எத்தனை இத்தனை விஷயம் சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு நான் முடிவு செய்து விட்டேன், அவர்களுக்கு அவர்கள் பாஷையில பேசினா தான் புரியுதுங்கண்ணா, இல்லாட்டி புரியறது இல்லை. இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறாங்க. அப்ப இல்லாட்டி நீங்க போய் பிரஸ்ல போய் கேட்டா அண்ணாமலையா யாருன்னே தெரியாது பாரு, அல்லது பிரஸ்காரங்க மைக் நீட்டினா அதெல்லாம் தெரியாது, இவரை பத்தி கேட்டா சினிமா நான் பாக்குறது இல்லையும் பாரு. இதுதான் அவருடைய பதில். இது அநாகரிகமான பதில். இப்படித்தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அவர்களுடைய பாஷையில நான் பேச ஆரம்பித்திருக்கிறேன், வேற வழி இல்லை. மக்களுக்கு தெரியணும் எவ்வளவு அநாகரிகமாக அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு நடந்து கொள்கின்றார்கள் என்று. அதனால் கீதா ஜீவன் அவர்களுக்கு ஏற்கனவே அங்கே பாரதிய ஜனதா கட்சிக்கும் அக்கா கீதா ஜீவன் அவர்களுக்கும் பெரிய பிரச்சனையாகி அவர்கள் வந்து இன்னைக்கு சத்துணவு கூடத்தில் அழுகண முட்டையை போடுற கீதா ஜீவன் அவர்கள் அரசியல் நாகரிகத்தை பத்தி எனக்கு பேசுறது தான் வியப்புக்குரியதா இருக்கு. அதுக்கு என்னைய பத்தி அவங்க சிந்திக்கிற நேரத்துல கீதா ஜீவன் அவர்கள் ஒரு ஒரு அரசு பள்ளியில போய் சத்துணவுல குழந்தைகளுக்கு நல்ல முட்டை கிடைக்குதான் அந்த நேரத்தை செலவிட்டாங்கன்னா குழந்தை செல்வங்களுக்கு நல்ல ஒரு மதிய உணவு கிடைக்கும்.
சார், மத்திய அரசை கண்டித்து தான் இன்னைக்கு நாளைக்கு வந்து வைகோ கூட்டம் வந்து பெரம்பலூர்ல போராட்டம் நடத்தாங்க சார்.
யார் என்ன பண்றாங்க?
வைகோ அதிமுக சார்பாக அதுல பூராமே உங்களுடைய திட்டங்களை எதிர்த்து தான் சொல்றாங்க.
வைகோ ஒன்னு வை
நீங்க என்ன சொல்றீங்க?
அண்ணா அவர் பேசுங்கண்ணே, அவர் என்ன வேணாலும் பேசட்டும். அவர் வந்து ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு தெரியும் வைகோ ஐயாவுடைய நிலைப்பாடு உங்களுக்கு தெரியும். அதாவது தமிழகத்தினுடைய தீய சக்தி திமுகன்னு சொன்னவர், அவர் உயிரோடு இருக்கும் வரை சாதிக் பாஷா அது இது டூ ஜி ஊழல் அவர் பேசினதில் எடுத்து நீங்க ரீல போட்டு பாருங்க. அவ்வளவு பேசிய வைகோ அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவர் உயிரோடு இருக்கும் வரை தமிழகத்துல திமுக ஆட்சி யாரும் அகற்ற முடியாதுங்கிறார். வைகோ ஐயா நல்லா இருக்கணும், அவர் நூத்தி ஐம்பது வருஷம் வாழனது வேறங்க. அதனால ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம், வைகோ ஐயா கண் முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுடைய ஆட்சி இல்லாம போகாது. வைகோ ஐயாவும் பார்க்கத்தான் போறாங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு தலைவர், தனிப்பெரும் தலைவர் வைகோ ஐயா அவர்கள் வந்து திமுக கட்சிக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் புகழை பாடக்கூடிய கோர்ட்டுல ஒரு குமாஸ்தாவாக மாறி இருப்பது ஒரு வேதனைக்குரிய வருந்தத்தக்க ஒரு விஷயம்.
ஆனா இப்ப நேற்றைய தினம் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியில சீமான் அவர்களுடைய விசாரணையை நீங்க எப்படி பாக்குறீங்க? காவல்துறை
இது இரண்டு விதமாக பிரிச்சுக்கலாங்கன்னா, காவல்துறையினுடைய நடவடிக்கை அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்தவரை அந்த வீட்டுல ஒட்டினது, அந்த அந்த சம்மன்ஸ் ஒட்டினது, அதெல்லாம் வந்து நடந்து கொண்ட விதம் ஏற்புடையது அல்ல. ஏன்னா ஒரு ஒரு புகார் வந்திருக்கு, காவல்துறை விசாரிக்கணும். புகார் வந்திருக்கு, சீமான் அவர்கள் ஒத்துழைக்கணும், அது எந்த மாற்று கருத்து இல்லைங்கண்ணா. புகார் வந்திருக்கு, விசாரித்த பிறகு சார்ஜ் ஷீட் போடணும், அதெல்லாம் அதெல்லாம் காவல்துறைக்கு முழு அதிகாரம் இருக்கு. ஆனா நான் ஒரு சம்மனை ஒட்டினேன், சம்மனை யாரோ ஒருத்தர் கிழிச்சாங்க, அதனால அவரை நான் தூக்கிட்டு போனேன், அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவங்க என்னை அடிச்சாங்கன்னு நான் போலீஸ் நானே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். எனக்கு அது ஏதோ ஒரு இடத்துல தமிழகத்தினுடைய காவல்துறை தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகின்றார்களோ என்கின்ற ஐயம் எனக்கு ஏற்பட்டுச்சு. ஏன்னா சம்மனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஏன்னா பல பேர் பல கருத்துக்கள் சொல்றாங்க. சம்மன்கிறது என்ன அப்படின்னா, ஒரு காவல்துறை அதிகாரியோ ஒரு கோர்ட்டோ யாராவது நான் விசாரிக்கணும், அவங்கள்ட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு, நான் கேதர் பண்ணணும் அப்படின்னா சம்மன் பண்ணி வர சொல்லுவாங்க. நீங்கள் நானும் தொடர்ச்சியா அந்த சம்மனுக்கு போகல, முதல் சம்மன் கொடுப்பாங்க போகல, ரெண்டாவது சம்மன் கொடுப்பாங்க போகலைன்னா அது கோர்ட் மூலமாக வாரண்டா மாறும், அது பிடி வாரண்டாக மாறும். அப்ப கண்டிப்பா போடணும். இன்னைக்கு சம்மன்ஸ் எப்படி ஆகி போச்சுனாங்கன்னா, எந்த விதத்திலும் அனுப்பலாம், இமெயில் அனுப்பலாம், வாட்ஸ்அப்ல அனுப்பலாம். சீமான் அவர்களை போன்ற அரசியல் தலைவர்கள் எங்க இருந்தாலும் அந்த லோக்கல் கான்ஸ்டபிள் மூலமா மேடைக்கு வந்து சர்வ் பண்ணலாம். அவர் கிருஷ்ணகிரி தருமபுரி பக்கத்துல இருக்காருன்னா அங்க போய் சர்வ் பண்ணலாம். சோ வீட்டு வாசல்ல சர்வ் பண்றது எனக்கு புரியலங்கண்ணா. வீட்டுக்குள்ள போய் சீமான் அவர்கள் மனைவி கையில அந்த சம்மனை கொடுக்கலாம், அதான் முறை. வீட்டுக்குள்ள யார் இருக்காங்க அவங்க கையில சம்மனை கொடுத்து கையெழுத்து வாங்கி போட்டோ எடுத்துட்டு போவாங்க. நான் சம்மன் கொடுத்துட்டேன், நான் சம்மன் கொடுத்த பிறகு தப்பிச்சுட்டு போறாங்க அப்படின்னா அது வாரண்டா மாறும். இதுல எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, கேட்ல ஒட்டுறது. கேட்ல யார்ட்ட ஒட்டுவாங்கன்னா ப்ரொக்ளைம்டு அஃபண்டர் மேலதான் கேட்ல ஒட்டுவாங்க. அதாவது தேடப்படக்கூடிய குற்றவாளி கேட்ல ஒட்டுவாங்க, நான் பார்த்திருக்கேன். கோர்ட்டு வந்து ஒருத்தர் குற்றவாளின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டாங்க, அவங்கள வீட்டு வாசல்ல ஒட்டுவாங்க, பி ஒன் சொல்லுவாங்க, ப்ரொக்ளைம்டு அஃபண்டர். ஒரு சீமான் அவர்களுக்கு வீட்டு வாசல்ல ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. சரி, ஒட்டியாச்சு, அதை கிழிச்சிட்டாங்க. எப்ப அதை ஆக்ட் பண்ணணும்னா அடுத்த நாள் சீமான் அவர்கள் பதினோரு மணிக்கு வரல அப்படின்னா தான் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா நான் வீட்டுக்கு வந்தேன், நான் சம்மன் ஒட்டிட்டேன், காலைல பதினோரு மணிக்கு வரணும்னு நான் சொல்லியிருக்கேன், நீ சம்மனை கிழிச்ச என்னமோ பண்ணிட்ட, அப்ப கிழிச்சாளுக்கு தெரியும் பதினோரு மணின்னு. அப்ப நீ சீமான் அவர்கள்ட்டயோ அவங்க துணைவியாருக்கோ அவங்க நண்பர்களுக்கோ சொல்லியிருக்கணும். அடுத்த நாள் பதினோரு மணிக்கு வரல அப்படின்னா நடவடிக்கை. அப்ப அவங்க இன்ஃபர்மேஷனை பார்த்து தானே கிழிச்சிருப்பாங்க. அதனால எனக்கு காவல்துறை நடந்து கொண்ட விதம், பத்திரிகையாளர்கள்ட்ட காவல்துறை நடந்து கொண்ட விதம், ஏன்னா யாரோ ஒருத்தர் அந்த பாதுகாவலர் ஒரு கன் எடுக்கிறார், நானும் பார்த்தேன், எக்ஸ் சர்வீஸ் மேன் கன் எடுக்கிறாங்க, அந்த பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் படம் பிடிக்க போறீங்க, அங்கெல்லாம் தேவையில்லாத பல விஷயங்கள். அதனால் தமிழகத்தினுடைய டிஜிபி முதலமைச்சர் அவர்கள் சீமான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுமா ஆதாரப்பூர்வமா அதை எடுத்துக்கங்க. ஏன்னா அவரும் தனி மனிதன் தான். விசாரணை பண்ணணுமா, அவருக்கு எந்த எக்ஸம்ஷன் கிடையாது, அவரு விசாரணைக்கு போகணும், எல்லாம் ஓகே. நடந்து கொண்ட விதம் எனக்கு ஏற்புடையதா இல்லைங்கண்ணா. சாமானிய மனிதனுக்கும் இது நடந்தால் என்ன ஆகுங்கிறத நான் பார்த்தேன்.
நான் இத்தனை நாளா சீமான் வந்து அந்த பாலியல் இதே நடக்கலன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. நேற்றைய தினம் வந்து விருப்பப்பட்டு வந்தான்னு சொல்லி
ஆனா அதுக்குள்ள நான் போலி விரும்பலைங்கண்ணா, அது எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயங்கண்ணா.
அதே அதே இன்சிடென்ட்லனா வீரப்பனுடைய மகள் இருக்காங்க, அவங்கள வந்து காவல்துறை அவங்கள தனிமையில அதை தடுத்திருக்காங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
அதுக்கு ஒரு சின்ன கைகலப்பு நடந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? அவங்க என்ன சொல்லியிருக்காங்க கொடுத்த பேட்டியில, இந்த மாதிரி என்னை ஆரம்பத்துல இருந்தே தடுத்துட்டு வர்றாங்க, பள்ளியில ஆகட்டும் கல்லூரியில ஆகட்டும் அரசியல் ஆகட்டும், இன்னைக்கு இங்கேயும் தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வச்சிருக்காங்க.
அண்ணா
இதை எப்படி பாக்குறீங்க?
நான் நான் இந்த பதிவு எப்படி பார்க்கறேன்னா, சீமான் அவர்கள் இந்த விஷயத்தை பத்தி என்ன பேசுறாங்க அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல. அது காவல்துறை அவர்கள் விசாரணை எடுக்கணும், நடவடிக்கை பண்ணணும், தப்பு நடந்திருந்தா நியாயம் கொடுக்கணும், அது வேறங்கண்ணா. நான் முதல்ல இருந்து அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே போலிங்கண்ணா. நான் காவல்துறை இந்த சம்மன் விஷயத்துல நடந்து கொண்ட விதத்தை மட்டும் தான் நான் பேசுறேன். இரண்டாவது, ஒரு காவல்துறையை பொறுத்தவரை என்னை தடுக்கிறாங்க, வர்றாங்க. நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஒரு ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் கணக்கான தொண்டர்கள் வர்றாங்கன்னா அவங்களெல்லாம் வச்சு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்க்க முடியாதுங்கண்ணா. ஒரு காவல்துறைக்கு எல்லோரையும் தடுப்பதற்கான உரிமை இருக்கு. காரணம், லா அண்ட் ஆர்டர் அவங்க மெயின்டைன் பண்ணும். ரோட்டை மறிச்சு உட்காரலாம், லா அண்ட் ஆர்டர் கைவிட்டு போகலாம், எமோஷனல் கேடர்ஸ் இருப்பாங்க, பேரிகேட்ஸ் போடுவாங்க. அதை பத்தி நான் கருத்து இல்லைங்கண்ணா. என்ன நடந்துச்சு, எவ்வளவு போலீஸ் டிப்ளாய் பண்ணியிருந்தாங்க, அதை பத்தி நான் சொன்னா தவறா போயிடும். அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஒரு என்கொயரி பண்ணும்போது ஒரு என்கொயரி பிளேஸ் அது. அவ கூட லாயர்ஸ் இருக்கலாம், சம்பந்தப்பட்ட நபர்கள் இருக்கலாம், கேஸுக்கு சம்பந்தப்பட்டவங்க இருக்கலாம். இல்ல நான் கூட ஒரு பத்து பேர் போவேன், இருபது பேர் போவேன், முப்பது பேர் போவேன், அது போலீஸ் ஸ்டேஷனா இருக்காது, வேற மாதிரி மாறி இருக்குன்னா அதை தடுப்பதற்கும் காவல்துறைக்கு உரிமை இருக்கு. ஆனா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் காவல்துறை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நேர்மையாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதை பொறுத்து அந்த கேஸே நேர்மையா நடக்குதான்னு சொல்ல முடியும். ஆனால் காவல்துறை நேர்மையாக ஒளிவு மறைவு இல்லாம டிரான்ஸ்பரண்டா நடந்தாங்கன்னா நாளைக்கு எல்லோருக்கும் காவல்துறையின் மீது நம்பிக்கை வரும்.
ஆனா இப்ப வந்து
நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு நேற்று பேட்டியில சொல்லியிருக்காரு, மத்திய அரசு வந்து மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கீடை மேலும் குறைக்கிறதுக்கு இனி பிளான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
தங்கம் தென்னரசு ஐயா டெல்லி போகும்போது அதை பத்தி எதுவுமே பேச மாட்டாருங்கன்னா, ஜிஎஸ்டி கவுன்சில் அதை பத்தி எதுவுமே பேச மாட்டாரு. நம்முடைய நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவங்களை சந்திக்கும் போது எதுவுமே பேச மாட்டார். ஆனா சென்னைக்குள்ள வந்து பத்திரிகையாளரை சந்திச்சு அதை பேசுவார். அப்படி குறைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறோம்னா எதுல குறைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறோம்னா, இன்று நம்முடைய கடிதம் முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கோம். ஐயா, பத்தாண்டு காலம் யூபிஏ காலகட்டத்தில், பத்தாண்டு காலம் என்டிஏ காலகட்டத்தில் தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதி ஐந்து மடங்கு அதிகமா வந்திருக்கு. டெவல்யூஷன் கிராண்ட் ஹெட்ல மட்டும் ஃபைவ் டைம்ஸ் மோர் கொடுத்திருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தமிழகத்திற்கு நிதி கம்மியா வருதுன்னு சொல்றீங்கிற நம்ம கோடிட்டு காட்டியிருக்கோம் எல்லாமே. அதனால தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் இல்ல குறைச்சிருக்காங்கன்னா எந்த ஹெட்ல குறைக்கிறோம், ஏன் குறைக்கிறோம் அப்படிங்கிற விவரத்தை சொல்லட்டும், நாங்க பதில் சொல்றோம்.